Multilac Ultra Flex thousand acrylic cementitious heavy duty elastomeric. படிமுறை ஒன்று. உயர் அழுத்த துப்பாக்கியை பயன்படுத்தி தூசை அகற்றி மேற்பரப்பை நன்கு கழுவவும். தூசு எஞ்சி இருந்தால் அதை துடைப்பம் பயன்படுத்தி அகற்றவும். படிமுறை இரண்டு. சீமெந்தை பயன்படுத்தி சுவரின் எல் வடிவ வளைவில் யூ வடிவ தடுப்பை அமைக்கவும். படிமுறை மூன்று. அழுத்த துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்பரப்பை மீண்டும் ஒரு முறை கழுவி சுத்தம் செய்யவும். படிமுறை நான்கு. செயற்கை மெஷை ஒட்டுவதற்கு முன் யூ வடிவ விளிம்பின் மேற்பரப்பில் அல்ட்ரா ஃபிளெக்ஸை பயன்படுத்தவும். சுவரின் தற்போதைய விளிம்புகளை மறைக்க நீர்ப்புகா வலையை இணைக்கவும். படிமுறை ஐந்து. தடிப்பான கரைசலை உருவாக்க பிரீமியம் ஹெவி டியூட்டி பவுடரின் ஐந்து பகுதிகளை வலுவான பைண்டரின் மூன்று பாகங்களுடன் கலக்கவும். படிமுறை ஆறு. தயாரிக்கப்பட்ட நீர்ப்புகா கரைசலை ஒரு திசை நோக்கி பயன்படுத்தவும். சுமார் நான்கு மணித்தியாலயங்களின் பின்னர் எதிர் திசை நோக்கி மற்றொரு அடுக்கை பூசவும். படிமுறை ஏழு. குறித்த பகுதியை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தண்ணீரால் நிரப்பி மதிப்பிடவும். படிமுறை எட்டு. நீர்ப்புகா கலவையை பயன்படுத்திய பிறகு அதனை பாதுகாக்க பிளாஸ்டரின் ஒரு அடுக்கை கவனமாக பயன்படுத்துங்கள். Multilac Ultra Flex thousand நீர்ப்புகா தன்மைக்கான நிரந்தர தீர்வு. மேலதிக விவரங்களுக்கு அழைக்கவும் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐநூற்றி இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து.